ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் கேரளாவுக்கு கிணறு வெட்டலாம் சொல்லிட்டு போன ஐந்து நண்பர்களுக்கு நடந்த அதிபயங்கர நிகழ்வை தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நான் நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ண வீடியோக்களை விட இந்த வீடியோ வந்து அமானுஷ்யமாகவும் த்ரில்லிங்காகவும் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் ஆப்ஷனில் ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய வாழ்க்கையிலும் இது போல அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்திருந்துச்சு அப்படின்னா டிஸ்பிளேல மேலே தெரியக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் சென்ட் பண்ணுங்க. அதை நம்மளோட சேனல்ல நான் போஸ்ட் பண்றேன். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த அமானுஷ்ய நிகழ்வு கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தாவது காலகட்டத்தில் கேரளாவுக்கு கிணறு வெட்டலாம்னு சொல்லிட்டு போன ஐந்து நபர்களுக்கு நடந்த நிகழ்வு தாங்க இது. அருண், வாசு, கார்த்தி, பிரணவ், குமார் சொல்லிட்டு ஐந்து நபர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து கேரளாவுக்கு வேலை தேடி போகலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் மூலியமா வேலையை ஏற்பாடு பண்றாங்க. அப்படி அவர் என்ன வேலையை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னா கிணறு வெட்டுவது, இந்த செப்டி டேங்குக்கு குழி வெட்டுறது, இது போல வேலைகளை தாங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. அந்த வேலையெல்லாம் உறுதிப்படுத்திட்டு இந்த அஞ்சு பேருக்கும் கால் பண்ணி கூப்பிடுறாரு. நாளைக்கு உங்களுக்குலாம் வேலை இருக்குப்பா, நீங்க வந்து சீக்கிரமா தமிழ்நாட்டில இருந்து கிளம்பி கேரளாவுக்கு முதல்ல வந்துருங்க. நீங்க இங்க வந்துட்டு உங்களுக்கு ஒரு ரூம் கூட அவங்களே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க, நீங்க அங்க தங்கிக்கலாம். மற்றபடி ஃபுட் எல்லாமே நீங்க ரூம்ல வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்ப்பா, நீங்க சீக்கிரமா கிளம்பி நம்ம கேரளாவுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய நண்பர் சொன்னது மாதிரி தமிழ்நாட்டில் இருந்து இந்த ஐந்து நபர்களும் கிளம்பி கேரளாவை நோக்கி போறாங்க. அங்க கேரளாவில் போயிட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கிட்டு அந்த நண்பருக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, அண்ணா நாங்கள் வந்து கேரளா ரயில்வே ஸ்டேஷன்ல தான் இருக்கோம், எந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லுங்க, நாங்கள் வந்துடுறோம்னு சொன்னதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வர சொல்லியிருக்காருங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த ஐந்து நபர்களும் திருப்பியும் அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய நண்பருக்கு கால் பண்ணி சொல்றாருங்க, அண்ணா நாங்கள் வந்துட்டோம், எங்களை வந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பத்து இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த அஞ்சு பேரையும் அவங்களுடைய இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு இவங்க வேலை செய்யக்கூடிய இடத்தெல்லாம் சுத்தி காட்டுறாருங்க. சுத்தி காட்டிட்டு வாங்கப்பா உங்களை முதலாளி கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய முதலாளி கிட்ட கூட்டிட்டு போயிட்டு, இவங்க தான் முதலாளி, நான் சொன்ன அஞ்சு பேரும் நல்ல வேலை செய்யற பசங்க, நம்பி இவங்களை நம்பி வேலை கொடுக்கலான்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாருங்க. எல்லா இடத்தையும் சுத்தி காட்டினதுக்கு அப்புறம் அந்த கார்த்தின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் மட்டும் அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட கேட்கறாருங்க, அண்ணா நீங்க எல்லா இடத்தையும் சுத்தி காட்டினீங்க, நாங்க தமிழ்நாட்டிலேருந்து வந்ததுனால உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு, நீங்க எங்களுடைய ரூமை காட்டினீங்க அப்படின்னா நாங்க ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நாளையிலேருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ரூமுக்கு ஒரு பத்து நிமிஷம் நடந்து போனோம் அப்படின்னா ரூமுக்கு போயிடலாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாலையில பேச்சு கொடுத்துக்கிட்டே போக ஆரம்பிக்கிறாருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிடம் அந்த சாலையில நடந்ததுக்கு அப்புறம் இவங்க தங்க போற வீடு வருதுங்க. அந்த வீட்டை பார்த்த உடனே இந்த அஞ்சு நபர்களுக்கும் மனசுல ரொம்ப பயமும் ஒரு மாதிரி ஏற்படுது. அந்த வீட்டை வெளியில இருந்து பார்க்கும் பொழுது சமீப காலமா அந்த வீட்டை யாருமே பயன்படுத்தாத நிலைமையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு நபர்களும் பாக்குறாங்க. அதுவும் இல்லாம அந்த வீட்டை பார்த்தாலே ஒரு பேய் வீடு மாதிரி தெரியுதுங்க. உள்ளுக்குள்ள என்னதான் பயம் இருந்தாலும் அந்த பயத்தெல்லாம் வெளியில சொன்னா கிண்டல் பண்ணுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த கார்த்தின்ற நபர் மட்டும் கேட்கிறாரு, என்னன்னா இந்த மாதிரி ரொம்ப மோசமான ஒரு வீட்டுல வந்து எங்களை தங்க வைக்கிறீங்களே, இதை விட நல்ல வீடு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாருங்க. அதுக்கு அந்த நண்பர் வந்து இல்லப்பா கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நம்ம அதுக்கப்புறம் வேற ஒரு வீடு வந்து பார்த்து தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி, என் வேற எந்த ஒரு வழியுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு நபர்களுமே அந்த வீட்டுல தங்கறதுக்கு சம்மதிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அந்த வீட்டிலேயே ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இரவு சாப்பாட்டுக்காக சாலையில ஒரு பத்து நிமிடம் வந்து நடந்து போறாங்கங்க. அப்படி நடந்து போனாங்கன்னா அங்க ரெண்டு மூணு தள்ளுவண்டி கடைக்கு ரோட்ல இருக்குமா, அந்த கடையில சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரளா நண்பர் தான் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா இவங்க அந்த வீட்டுக்கு வந்ததே ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்திருக்காங்க. அதன் பிறகு பொருள்லாம் எடுத்துட்டு வந்து இவங்களால சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடும். அதனால இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் நீங்க அந்த தள்ளுவண்டி கடையில சாப்பிட்டுக்கோங்க, அடுத்த நாள்ல இருந்து நான் முதலாளி கிட்ட சொல்லிட்டு சமையல் பண்றதுக்கு தேவையான அனைத்து பொருட்களையுமே வாங்கி தர சொல்றேன், நீங்க நாளையில இருந்து சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்ப்பா வீட்லயே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அஞ்சு நபர்களும் சரிண்ணா, அந்த கடையை மட்டும் போகும்போது எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சுட்டு போங்க, நாங்க பாத்துக்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அன்றைய இரவு அந்த ஐந்து நபர்களும் அந்த தள்ளுவண்டி கடையிலே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்து படுத்து தூங்குறாங்க. சீக்கிரம் தூங்குங்கடா, நாளைக்கு காலையிலே எழுந்துச்சி முதல் நாள் சீக்கிரமாவே வேலைக்கு போகணும், இல்லை அப்படின்னா முதலாளி ஏதாவது திட்டுவாருன்னு சொல்லியிருக்காங்க. அதனால கொஞ்ச நேரம் மட்டும் பேசிட்டு இருந்துட்டு இந்த அஞ்சு நபர்களும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் வேலைக்கெல்லாம் போயிட்டு முடிச்சுட்டு வராங்க. அந்த கேரளா நண்பர் சொன்னது போலயே சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்காரு. இன்னைக்கு நம்ம வந்து சமைச்சு சாப்பிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய இரவு சமைச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் எல்லாருமே ட்ரிங்க்ஸ் பண்ற பழக்கம் அந்த அஞ்சு நபர்களுக்குமே இருந்திருக்குங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. காலையிலேயே அந்த அண்ணா ஃபோன் போட்டு, சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே லீவுப்பா, இன்னைக்கு வந்து எந்த வேலையுமே இல்லை இந்த ரெண்டு நாளைக்கு, நீங்க வந்து வீட்லயே இருங்க, திரும்பி வந்து திங்கக்கிழமை தான் நீங்க வந்து வேலைக்கு வரணும், அது வரைக்கும் ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுட்டு ரூம்லயே ரெஸ்ட் எடுத்துட்டு இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை வருதுங்க. என்ன சமையல் செய்யலாம்னு சொல்லிட்டு நண்பர்கள் கிட்ட கேட்கும் பொழுது இந்த கார்த்தி ஏதாவது அசைவம் செய்து சாப்பிடலாம்டா, அசைவம் செய்து சாப்பிட்டுக்கிட்டே நம்ம வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ரெண்டு நாளும் இருக்கலாம், அப்படின்னா தான் நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு தாக்கு பிடிக்க முடியும், இல்லை அப்படின்னா கிணறு வெட்டுற உடம்பு வலியிலேயே நம்ம வந்து ஒரு வாரத்திலேயே வீட்டுக்கு வந்து போயிடுவோம் வலி தாங்காம, கண்டிப்பா நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணா மட்டும்தான் நம்மளால தொடர்ந்து இந்த வேலையில செய்ய முடியும்னு சொல்லியிருக்காரு. சரி, இவங்க ஏற்கனவே ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடிய காரணத்தினால எல்லா நபர்களுமே சரிடான்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு கடையில போயிட்டு கோழிக்கறி எடுத்துட்டு வந்து செய்ய ஆரம்பிக்கிறாருங்க. அதை செய்யறதும் யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்த்தி தான் செய்யறாரு. நல்லா கிரேவி மாதிரி ஒரு ரெண்டு மூணு கிலோ கோழிக்கறி எடுத்துட்டு வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அன்றைய பகல் ஃபுல்லாமே அந்த கோழிக்கறி கிரேவியை வச்சு சாப்பிட்டுட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு சந்தோஷமா போதுங்க. இரவு நேரத்துல எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேல இந்த அருண் சொல்லக்கூடிய நபருக்கு மட்டும் பாத்ரூம் வரது போல வயிறு வந்து ரொம்ப வலிச்சிருக்குது. இவங்க இருக்க வீட்டுல இருந்து ஒரு பத்து இருபது மீட்டர் தள்ளி போனோம்னா பின்னாடி தனியா பாத்ரூம் கட்டி வச்சிருக்காங்க. அதாவது வீட்டுக்குள்ளே இல்லைங்க, வீட்டை விட்டு வெளியில தான் போகணும், அவுட் சைட்ல தான். பாத்ரூம் போயிட்டு வெளியில வந்த அருண் ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. பின்னாடி இருக்கக்கூடிய தென்னை மரத்துல ஒரு ரெண்டு மூணு அடி தள்ளி ஒரு தென்னை மரம் இருக்குதுங்க. அந்த தென்னை மரத்துல யாரோ ஒரு நபர் சாஞ்சிக்கிட்டு பீடி குடிப்பது போல தத்ரூபமா பார்த்திருக்காரு. நம்மளுடைய பசங்க எல்லாருமே ட்ரிங்க்ஸ் பண்ணாலும் எவனும் ஸ்மோக் பண்ண மாட்டானே, இது யாரா இருக்கும், அதுவும் இந்த நேரத்துல இந்த உருவத்துல நம்மளுடைய பசங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கிட்ட யார் நீங்க யார் நீங்கன்னு சொல்லி கேட்கிறாருங்க. அதற்கு அந்த நிக்கக்கூடிய நபர் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாம அப்படியே நிக்கிறாரு. அருண் கூப்பிடுறதுக்கு எல்லாமே அந்த கருத்த உருவம் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாம நிக்கிறதுனால யாரோ மனிதன் தான் நிக்கிறான் போல் இருக்குன்னு சொல்லிட்டு அருண் வந்து திட்டிகிட்டே அந்த மனுஷனை நோக்கி கிட்ட போறாருங்க. அப்படி போய் கிட்ட போய் பார்க்கும் பொழுதுதான் அருணுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, அங்க நிக்கக்கூடியது மனிதனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி போய் பார்த்த அருணுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சிங்க. அங்க நிக்கக்கூடியது கண்ணன் கரேர்னு ஒரு கருத்த உருவம் இருக்குதுங்க. அந்த உருவத்துல கை கால் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு உறுப்பையுமே அந்த நபர் வந்து பார்க்கல. அப்படியே இவர் கன்னத்துல ஓங்கி அடிச்சது போல அடிச்சிருக்காருங்க. ரொம்ப சத்தமா கத்திக்கிட்டு கீழே விழுந்துட்டாரு அருண். அருண் மயக்கம் போட்டு கீழே விழுறதுக்கு முன்னாடி ரொம்ப சத்தமா கத்துனாலுமே ரூம்ல இருக்கக்கூடிய அவங்க நண்பர்களுக்கு கேட்கல. சாதாரணமா இருந்திருந்தாங்க அப்படின்னா யாருக்காவது கேட்டிருக்குங்க. ஆனா மீதி இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுமே சரக்கு அடிச்சுட்டு அந்த போதையில தான் இருந்திருக்காங்க. அதனால யாருக்குமே அருண் கத்துனது தெரியல. அடுத்த நாள் காலையில முதல்ல பாத்ரூம் வர்றது கார்த்தி தாங்க வந்திருக்காரு. கொஞ்சம் தூரத்திலேயே பார்த்த உடனே தன்னுடைய நண்பன் மயக்கம் போட்டு கிடக்கிறத பார்த்திருக்காரு. பார்த்த உடனே ஓடி போய் தட்டி எழுப்புறாருங்க. அப்படி தட்டி எழுப்பும் போதுதான் ஒரு குறிப்பிட்ட விஷயத்த நோட் பண்றாரு. அருணுடைய கன்னத்துல யாரோ ஓங்கி அடிச்சா எப்படி அந்த கைதடம் வந்து பட்டு செவந்து இருக்குமோ அதே போல கன்னம் வந்து செவந்திருக்கிறத நல்லா பாக்குறாரு. அருண் மயக்கத்துல இருந்து ஏஞ்ச உடனே யாரா ஒன்னு அடிச்சது, ஏன் கன்னம் இப்படி வந்து செவந்து போயிருக்குன்னு சொல்லி கேட்கிறாருங்க. எனக்கு தெரியல, நான் எப்படிதான் வந்தேன், போதையில வந்து இங்க படுத்துட்டேன் போல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே நண்பர்கள் கிட்ட சொல்லல. ஏன் அப்படின்னா அவங்களுடைய நண்பர்கள் அவரை கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு போதையில தாண்டா நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன், மற்றபடி எந்த ஒரு விஷயமும் நடக்கல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ஆனா கார்த்திக்கு மட்டும் ஒரு விஷயம் ஒண்ணு புரியுதுங்க. இவர் கண்டிப்பா போதையில வந்து இங்க விழல, அப்படியே விழுந்ததாலும் எதுக்கு இவருடைய கன்னம் வந்து இப்படி செவந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஒரு சந்தேகம் வருது. அதுவும் இல்லாம இந்த வீட்டுக்கு வந்தோடனே அப்நார்மலான விஷயங்கள்லாம் நடக்கிறது இந்த கார்த்திக் வந்து பார்த்திருக்காருங்க. அதே போல அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையும் காலையில அசைவம் எடுத்துட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அன்றைய இரவும் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாருங்க. ஆனா இந்த அருணுக்கு மட்டும் மனசுல கொஞ்சம் பயமாவே இருக்கு. ஏன் அப்படின்னா அவர் வந்து பார்த்தது வந்து தத்ரூபமா ஒரு கருத்து உருவத்தை வந்து பார்த்திருக்காரு. அது வந்து மனிதன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அருணுக்கு தெரியுங்க. இவர் இப்படி பார்த்தாலுமே இவர் வந்து கார்த்திகிட்ட சொல்லல, ஆனாலுமே கார்த்திக்கு அந்த நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாதி விஷயங்களை உணர்ந்திருக்காரு. பகல்ல சமைச்சு சாப்பிட்டுட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு சீட்டு கட்டு விளையாண்டுட்டு நைட்டு தூங்கலாம்னு சொல்லிட்டு தூங்க போறாங்க. ஆனா அன்றைய இரவு அந்த அஞ்சு நபர்களுமே அவங்களுடைய வாழ்க்கையிலே பார்க்க முடியாத விஷயங்களெல்லாம் பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆனதுக்கு பிறகு ஒரு ஒரு மணி பன்னெண்டரை மணி தோராயமா அந்த வீட்டுல வந்து யாரோ நடக்கிறது போல நல்லாவே சவுண்டு கேட்டிருக்குங்க. இந்த அருண் தான் முதல்ல எழுந்திருக்காரு. அருண் எழுந்த உடனே கார்த்தியை எழுப்பி விடுறாருங்க. இந்த இரண்டு நபர்களும் போயிட்டு வீட்டுக்கு வெளிப்புறமா பாக்குறாரு. பார்க்கும் பொழுது ஒரு கருத்த உருவம் கையில ஒரு குச்சை வச்சுக்கிட்டு குச்சை வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்து போறது போல பார்த்துருக்காங்க. இதை பார்த்த உடனே இந்த ரெண்டு நபர்களுக்குமே வேர்த்து விறுவிறுத்து போயிடுதுங்க. உடனே ரூம்ல தூங்கிட்டு இருக்கக்கூடிய மற்ற மூணு நண்பர்களையுமே போய் கூப்பிட்டுட்டு வந்து காட்டுறாங்க.
அந்த உருவத்தை பார்த்த மற்ற மூணு நண்பர்களுக்குமே இன்னையோட நம்மளுடைய வாழ்நாள் முடிய போகுது, இதுக்கு மேலே நம்ம வாழ மாட்டோம்னு சொல்லிட்டு பயம் ஏற்படுதுங்க. அவங்க பண்ண ட்ரிங்க்ஸோட போதை கூட இறங்குற அளவுக்கு பயம் வந்து ஏற்பட்டிருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே வெளியில கேட்டுட்டு இருந்த அந்த சத்தம் வந்து வீட்டுக்குள்ள யாரோ நடந்து வருவது போல தத்ரூபமா வந்து கேட்டிருக்குங்க. அந்த சத்தம் கேட்ட உடனே அந்த அஞ்சு நபர்களுமே வீட்டை திறந்துட்டு ஓடி வெளியில ரோட்டுக்கு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ரோட்ல ஓடி போயிட்டு கொஞ்ச தூரம் போனால் அந்த தள்ளுவண்டி கடை இருக்குன்னு சொல்லி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தள்ளுவண்டி கடையிலே பேசிக்கிட்டு அன்னைய ஃபுல்லாகவே வந்து பாதி நைட்டை ஓட்டுறாங்கங்க. அந்த தள்ளுவண்டி கடைக்காரரும் கடையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனாலுமே இந்த அஞ்சு நபர்களுமே அதே இடத்துல தான் படுத்திருக்காங்க. அடுத்த நாள் அந்த ரோட்ல இருந்து கொஞ்சம் தூரம் போனால் ஒரு கோவில் ஒன்று இருந்திருக்குங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டா எந்த ஒரு விஷயமுமே நடக்காதுன்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு நபர்களும் அந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. தெய்வத்துக்கு பூசாரி பூஜை எல்லாம் பண்ணிட்டு அந்த தீபாராதனை எடுத்துட்டு வந்து இந்த அஞ்சு நபர்களுக்குமே காட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்ப காட்டிட்டு ஒரு விஷயத்த சொல்றாருங்க. நீங்க இந்த வீட்டில் இருக்காதீங்க தம்பி, இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த அஞ்சு பேர்ல ரெண்டு பேரினுடைய உயிர் வந்து முதல்ல போகும். அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய மூன்று நபர்களுடைய உயிரையும் கட்டாயமா அவன் எடுத்துருவான். நீங்க உங்களுடைய ஊருக்கே போயிடுங்கப்பா, அதுதான் உங்க நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அவர் முதல்ல கை காட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணை தாங்க கை காட்டியிருக்காரு. அவன் முதல்ல நீங்க இங்க இருந்தீங்கன்னா இவனுடைய உயிர் தான் போகும், அதன் பிறகு கார்த்திகை கை காட்டி இரண்டாவதா இவனுடைய உயிர் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இவங்களுக்கு வந்து அந்த பூசாரி கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லலை. ஆனால் அந்த பூசாரி இப்படி சொன்ன உடனே இவர்கிட்ட வந்து இவர் சொல்வது எல்லாமே உண்மைதான் நம்பி அங்கே இருக்கக்கூடிய நபர்கிட்ட ஓனர்கிட்ட போய் சொல்கிறாருங்க. இது போல விஷயங்கள்லாம் நடந்ததுன்னு சொல்லலைங்க, நாங்கள் ஐந்து நபர்களுமே கிளம்பி எங்களுடைய ஊருக்கே போகிறோம், எங்களுக்கு வந்து வேலை வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்களுடைய சொந்த ஊருக்கு போன உடனே எந்த ஒரு கெட்ட விஷயமும் நடக்கலைங்க. இந்த சம்பவத்தை நம்மளுக்கு ஷேர் பண்ண நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொன்னது என்ன அப்படின்னா, நாங்கள் காசுக்கு ஆசைப்பட்டு அங்கே இருந் இருந்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எங்களுடைய உயிர் வந்து போயிருக்கும் ப்ரோ. நாங்கள் காசு போனால் சம்பாரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு எங்களுடைய ஊருக்கே வந்துட்டோம். அதன் பிறகு எங்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ண நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு பெரிய நன்றியை சொல்கிறேங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கமெண்ட்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.